வணக்கம். இது உங்கள் கற்பி துவாரகா சுவாமிநாதன். இன்னைக்கு நம்ம ஒரு மூன்று விஷயத்தை பார்ப்போம். ஒரு நாடும் ஒரு மனிதனும் ஒரு குடும்பமும் பெருமைப்பட வேண்டிய விஷயம் என்னன்னு விவேகானந்தர் சொல்லியிருக்கார். அவர் எழுத்துல அதை முக்கியமா பதிவிட்டு சொல்லியிருக்கிறார். அதுல ஒண்ணு, முதல்ல அது ரொம்ப முக்கியமான அவசியமான ஒன்றாக இருக்கிறது, பொறாமைப்படாமல் இருக்கிறது அப்படின்னு. அது ரொம்ப அவசியமான ஒண்ணு. பொறாமைப்படாமல் இருக்கிறதுலே அதுக்கு மாற்று வழியா என்ன சொல்றாரு அப்படின்னா, நன்மை விளைவிக்கும் சக்தியில், நன்மை தரக்கூடிய ஒரு விஷயத்தில், ஒரு செயலில், நன்மை தரக்கூடிய ஒரு ஆக்கத்தில், நன்மை தரக்கூடிய ஒரு நபர் மீது அளவற்ற திடமான நம்பிக்கை கொள்ளுதல். இது ரொம்ப ரெண்டாவது விஷயம். நல்லவன நல்லனவற்றில் நம்பிக்கை கொள்ளுதல், அறத்தில் நம்பிக்கை கொள்ளுதல், ஈகையில் நம்பிக்கை கொள்ளுதல், கடமையில் நம்பிக்கை கொள்ளுதல். நல்லனவற்றில், நல்லன என்று எதெல்லாம் கூறப்பட்டிருக்கிறதோ அதிலே திடமான ஆழமான நம்பிக்கை கொள்ளுதல், அது ரொம்ப முக்கியம். இப்ப நம்ம பேசிட்டு இருக்கிறது இந்த மனம் மீது நம்பிக்கை கொள்ளுதல், மனத்தெம்பு கொள்ளுதல். ஒவ்வொரு செயலிலும், ஒவ்வொரு சொல்லிலும், ஒவ்வொரு எண்ணத்திலும், ஒவ்வொரு ஆக்கப்பூர்வமான அறச்செயலிலும் நாம் நம்பிக்கை கொண்டு அதை எப்படி செயல்படுத்துகிறோம் என்பதிலேயே இருக்கிறது. அப்பதான் அந்த நாடும் பெருமைப்படும், தனி மனிதனும் பெருமைப்படலாம். தனி மனிதன் சேர்ந்ததுதானே நாடு. அப்ப மூன்றாவதா ஒண்ணு சொல்றாரு, அது ரொம்ப முக்கியமான விஷயம். அது என்ன அப்படின்னா, நல்லவர்களோடு கூட்டிணைந்து நன்மை தேரும் செயல்களை ஆக்கப்பூர்வமாக செய்தல். இதுதான் இப்ப பிரச்சனையா இருக்கு, கொஞ்சம் பிரச்சனை. ஆக்கப்பூர்வமாக கூட்டுழைப்பாக செயல்படுதல். ஒரு எதிர் எதிர்த்தன்மையை எதிர்த்து, எதிரியை எதிர்த்து அல்லது தீயனவற்றை எதிர்த்து ஆக்கப்பூர்வமான ஒரு ஒத்துழைப்பு கூட்டம், ஒரு ஒற்றுமை கூட்டம் உருவாகும். அது ரொம்ப கம்மியா இருக்கு. அதை ஒருங்கிணைக்கிற ஆட்களும் இப்ப குறைவா இருக்கு. அப்படி அதை அதுக்காக மன வேற்றுமைகளை கலைந்தா கலைந்து கொள்ளணும். நீ தப்பு, நான் தப்பு, நீ சரியில்லை, நான் சரியில்லை, அவன் தப்பு. குடும்பத்துக்குள்ளேயும் இது இருக்கும், நாட்டிலேயும் இருக்கும், பொது சமூகத்திலேயும் இது இருக்கும். ஒரு ஒரு கருத்தோட்டங்களிலும் ஒரு ஒரு சித்தாந்தங்களிலும் ஒரு சித்தாந்தம் இன்னொரு சித்தாந்தை குறைவித்துக் கொள்ளும். இப்ப இதெல்லாம் கலைந்து